Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம பாசிப்பருப்பு வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் பாசிப்பருப்பு உருண்டை, அதாவது பாசிப்பருப்பு லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு டைம் இந்த லட்டு செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டை யாரும் மறக்கவே மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சி போயிடும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பருப்பு ஓரளவுக்கு செவக்கிற வரைக்கும் இதை வறுத்து விடுங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு வறுத்தீங்க அப்படின்னா நிறம் மாறிடும், பருப்பு நல்லா வறுபட்டு வராது. அதனால் இதை கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒன்று போல் வறுபட்டு வரும். பாருங்கள், பருப்பு நல்லா வறுபட்டு ஒன்று போல் செவந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு செவந்து வந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதை வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. பிளேட்டில் மாற்றிட்டு இதை அப்படியே வச்சுடுங்க. பருப்பு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் முழுமையாக ஆறணும். பாருங்கள், நல்லா ஆறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சாக அரைக்க போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு பாதி பருப்பை மட்டும் மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு. உங்களுக்கு ஒரு வேளை கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா இதை சலிச்சுட்டு திரும்பவும் அரைச்சிக்கோங்க. நான் இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். மீதம் இருக்கிற பாசிப்பருப்பையும் அரைச்சிட்டு அதையும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போது பாசிப்பருப்பு மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் வாசனைக்காக ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ரெண்டு கப்பு பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அரைச்ச சர்க்கரையை அப்படியே பாசிப்பருப்பு மாவோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சுகர் பவுடரும் அந்த பாசிப்பருப்பு மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அந்தளவுக்கு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் சேர்க்குறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பை நல்லா செவக்க வறுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நெய்யோட அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சாப்பிடும்போது அங்கங்கே வாயில் கடிபடும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் நம்ம நெய் சேர்க்க போகிறோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு நெய் எடுத்துகிட்டு உருக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை சேர்த்துட்டு லட்டு உருட்டுற பக்குவம் வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுக்கு இவ்வளோ நெய் தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அளவு கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ நெய் தேவைப்படுதோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நான் ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு நல்லா இதை கலந்துக்கிறேன். ஓரளவுக்கு கலந்ததுக்கப்புறமா இந்த கரண்டியை நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அந்த மாவு வந்து நெய்யோடு சேர்ந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது இல்லைங்களா? அதனால் கையால் இந்த மாதிரி நல்லா திருகி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய நெய்யும் மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். ஒருவேளை உங்களுக்கு நெய் உள்ள சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் முழுக்க முழுக்க எண்ணெயும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி எண்ணெய் பாதி நெய் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஓரளவுக்கு ஒன்று சேர்த்து பிசைஞ்சாச்சு. பார்க்கும்போதே நமக்கு ஓரளவுக்கு உருட்டுற பக்குவத்துக்கு தெரியுது இல்லைங்களா? இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணினா போதும். ரொம்ப நெய் சேர்த்துட்டாலும் நமக்கு திகட்டுற மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி மாவு நல்லா உதிரு உதிராக இருக்கிற பக்குவத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டுங்க. ஆரம்பத்தில் மாவு நமக்கு கொஞ்சம் உதிர்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம அழுத்தம் கொடுத்து உருட்ட உருட்ட மாவு நமக்கு ஒன்று சேர்ந்து லட்டு நல்லா உருண்டு வரும். பாருங்கள், இந்த மாதிரி கையால் நல்லா இறுக்கி பிடிங்க. இந்த மாதிரி அழுத்தி பிடிக்கும்போது தான் லட்டு நமக்கு நல்லா உருண்டு வரும். நீங்கள் உருட்ட வரலன்னு நெய் ரொம்ப சேர்த்துற வேண்டாம். பாருங்கள், நல்லா உருண்டு வந்திருக்கு. நல்லா உருண்டு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதிலிருந்து நெய் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நெய் நமக்கு நல்லா வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம லட்டுவாக உருட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய விதமான laddu ரெசிபீஸ், sweet ரெசிபீஸ் எல்லாம் அப்லோடு பண்ணியிருக்கிறோம். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படும் போது மறக்காமல் அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லட்டுவை நீங்கள் ரெண்டு மூணு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் பாசிப்பருப்பு லட்டு ரெடி ஆகிடுச்சு. வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.